தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
இப்போ வந்து சேர்றாங்க. இதுவே பிதாத்துன்னு நான் சொன்னேன். எது கூழ் கூழ் இப்போது நடைபெறுகிறது. ஆனால் இந்த பிதாத்தை வஹாபிலும் செய்கிறாங்க. எல்லாத்தையும் நம்ம ம எதாவது செஞ்சால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காரியத்தை எந்த இடத்துல எப்படி செஞ்சாங்களோ அதை அந்த இடத்துல அப்படி செய்யணும், மாற்றிட்டா பிதாத்து. இதுதானே வஹாபியுடைய தத்துவம். நான் கேட்குறேன், இப்போ ஊர் ஃபுல்லாக வசூல் பண்ணுறீங்களே, குர்பானி தோல் குர்பானி தோல் மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபா வாங்குறீங்களே, இப்படி ஒரு அமைப்பு சலசங்களுக்கு நடந்துச்சா? ஏதாவது ஒரு குழு பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் யாரெல்லாம் கொடுக்குறீங்களோ பணத்தை தாங்க, ஒரு இடத்த வாங்கி கொடுத்து அப்படி இருந்துச்சா? இல்லை இல்லை. ஏழு பேர் சேருவாங்க, ஒரு மாடு கொடுப்பாங்க, ஏழு பேர் சேருவாங்க, ஒரு ஓட்டம் கொடுப்பாங்க, அவங்கவுங்க செய்யலை தானே. இப்படி நீங்கள் நடைமுறை செய்யலை. அப்போ இங்கே பிதை எங்கே போச்சு? அப்போது வசூலுக்குன்னு சொன்னால் எல்லாத்தையும் பணத்தை விட்டீங்களா நீங்கள்? இது காசு பணத்துக்காக தானே செய்கிறாங்க. இதுதான் இதுதான் வஹாபிகள். அப்போ வஹாபிகள் விஷயத்தை இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கிடுங்க. அப்போ பிதத்தை பற்றி பேசுனா இது கேளுங்க, நம்ம இது மட்டும் ஏறியே சலச காலேஜ் பண்ண நனைஞ்சா அப்படின்னு கேளுங்க. சரி, அது ஒன்று. இப்போ இதில் சேர்றாங்களே சேரலாமா அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், ஆடு கொடுக்கறது தான் சிறந்தது. ஏன் அசல் ஆடு தானே, அசல் ஆடு தானேங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச நினைவூட்டது தானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதை கொடுத்தாங்க? ஆடு. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருஷமாக உதவியாக கொடுத்தாங்கல்ல, எதை கொடுத்தாங்க? ஆடு. அதான் சிறந்தது. ஆனால் ஒரு ஆள் கொடுக்குறாரு, ஒரு மாட்டை கொடுக்குறாரு, அது சிறந்ததாக போயிடும். ஏன்னா அதிகம் பேருக்கு போகுதில்ல. ஏழு பேர் சேரும்போது தான் ஆடு சிறந்தங்கிற. ஒரு ஆள் ஒரு ஒட்டாத்தை வாங்கினாரு, கொடுத்தாரு. இப்போ ஆடு சிறந்தா ஒட்டம் சிறந்தா? ஒட்டம்னா ஏன் நிறைய பேருக்கு அந்த கறி போகும், அது ஒரு விஷயம். சரி, இப்போ ஆ அல்ல, ஒரே குடும்பம் ஒரு ஆள், அங்கே ஏழு பேர் வந்துட்டாங்களே, ஒரே குடும்பமாக இருந்தாலும் ஏழு பேர் அதில் வந்துட்டாங்கல்ல, அப்போ ஆடு தான் சிறந்து தான் வரும். ஒரு நபர் கொடுத்தா தான் நான் சொல்கிறேன், ஒரு நபர் கொடுக்குறாரு. சரி, இப்போ வந்து கொடுக்குறாங்களா, ஏழு பேர் சேர்ந்து இப்போ கொடுக்குறாங்க.